తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ ஹரி ஹரி.
பணங்கள் ஆயிரம் உடைய நல்லறவணை பள்ளி கொள் பரமா என்று இணங்கி வானவர் மணிமுடி பணி தர இருந்த நள்ளிமயத்துள் மணம் கொள் மாதவி நெடுங்கொடி விசும்புற நிமிர்ந்து அவை முகில் பற்றி பிணங்கு பூம்பொழில் நுழைந்து வண்டு இசை சொலும் பிரிதி சென்றடை நெஞ்சே. தேவர்கள் ஒற்றுமையாக ஒன்று கூடி ஆயிரம் படங்களை உடைய ஆதிசேஷன் என்ற படுக்கையில் நித்திரை செய்யும் பரந்தாமனை சாஷ்டாங்கமாக வணங்குகின்றார்கள். பகவானோ இமயப்பனிமலையில் வந்து அருள் புரிகின்றான். அங்கு நறுமணமுள்ள குறுக்கத்திக் கொடிகள் மேகங்களை கொழுக்கொம்பாக பற்றி படரும் நந்தவனங்களிலே வண்டுகள் ரீங்காரம் இடுகின்றன. இந்த திருப்பிரிதியை மனமே நீ சென்று அடைவாயாக என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. தேவர்களுக்கு அசுரர்களால் ஆபத்து நேரும் பொழுதெல்லாம் பரந்தாமன் பரிவு கொண்டு அவர்களை காக்கின்றார். தேவர்கள்தாம் பகவானுக்கு வேண்டியவர்கள், அசுரர்கள் வேண்டாதவர்கள் என்று பொருள் அல்ல. எல்லோருக்கும் அவர்தான் தலைவராகவும் தந்தையாகவும் இருக்கின்றார். ஆனால் தேவர்கள் ஒரு சில தவறுகளை செய்தபோதும் பகவானை மறக்காமல் அவரிடம் சரணடையும் உயர்குணத்தினை பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் அசுரர்கள் தவங்கள் இயற்றி வலிமை பெறுகின்றார்கள். அந்த காரியம் நிறைவேறியதும் அந்த வலிமையை துஷ்பிரயோகம் செய்து உயிர்களை வருத்துகின்றார்கள். அதனால்தான் எம்பெருமான் தேவர்களுக்கு நலம் செய்கின்றவராகவும் அசுரர்களுக்கு எதிரியாகவும் தென்படுகின்றார். எல்லா மனிதர்களும் தவறு செய்கின்றார்கள். ஆனால் சிலர் தவறுகளுக்கிடையேயும் மனதை பகவான் மீது செலுத்திய வண்ணம் இருக்கின்றார்கள். வேறு சிலரோ தவறுகளையும் செய்து கொண்டு அதற்கு பரிகாரமும் தேடாமல் பகவானை மறந்து மனம் போகும் போக்கிலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். முதலில் சொல்லப்பட்டவர்கள் தேவர்களாகவும் இரண்டாம் அவர் அசுரர்களாகவும் இருக்கின்றார்கள். இந்த அசுரர்களும் தேவர்களாக மாற வேண்டும் என்பதே ஆழ்வாரின் அவாவாகும். பகவான் வீற்றிருக்கும் திருப்பிரிதிக்கு தன் மனத்தை செல்லும்படி அவர் வேண்டுவது தனக்காக மட்டுமல்ல, பகவானை மறந்து திசை மாறி சென்று கொண்டிருக்கும் மனித மனங்களுக்கும் சேர்த்துத்தான் அவர் இந்த பாசுரத்தை நமக்காக தந்திருக்கின்றார்.
கார்கொள் வேங்கைகள் கணவரை தழுவிய கரிவலர் கொடி துன்னி போர்கொள் வேங்கைகள் புணவரை தழுவிய பூம்பொழில் இமயத்துள் ஏர்கொள் பூஞ்சுனை தடம் படிந்து இனமலர் எட்டும் இட்டு இமையோர்கள் பேர்கள் ஆயிரம் பரவி நின்று அடிதொழும் பிரிதி சென்று அடை நெஞ்சே. வேங்கை மரங்கள் மேகங்களை தழுவினாற்போல் வளர்ந்துள்ளன. அவற்றைச் சுற்றி மிளகு கொடிகள் செழிப்பாக படர்ந்துள்ளன. போர் செய்ய புறப்படும் வேங்கை புலிகள் காட்சி தருகின்றன. மலர்கள் நிறைந்த பூங்காவனங்கள் நிறைந்த இமயத்தில் இந்திராதி தேவர்கள் தடாகங்களில் நீராடி எட்டு வகை பூக்களை உன் திருவடிகளில் சமர்ப்பித்து ஆயிரம் திருநாமங்களை ஓதி வணங்கும் திருப்பிரிதிக்கு மனமே செல்வாயாக என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இந்திராதி தேவர்கள் தடாகங்களில் நீராடி பகவானின் ஆயிரம் திருநாமங்களை ஓதி வணங்குகின்றார்கள் என்று ஆழ்வார் குறிப்பிடுகின்றார். மனத்தை திருப்பிரிதிக்கு போகும்படி சொல்லும் ஆழ்வார் இப்பாசுரத்தில் அந்த மனத்தை திருப்புவதற்கான உபாயத்தையும் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். இக்கலியுகத்தில் பகவானின் திருநாமங்களை இடைவிடாமல் சொல்லிக் கொண்டிருந்தாலே தவத்திற்கு நிகராக ஆகிவிடும். பகவானின் திருநாமங்களை உச்சரிக்க உச்சரிக்க மனத்தில் உள்ள விஷத்தன்மை அனைத்தும் முறிந்து போகின்றது. அது எம்பெருமான் பள்ளி கொள்ளும் பாற்கடலாக மாறுகின்றது. ஆழ்வார் வரிக்கு வரி பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பரந்தாமன் என்று சொல்வதன் ரகசியம் இதுதான். நம் மனத்தை பாற்கடலாக மாற்ற வேண்டும் என்பதற்காகவே திரும்ப திரும்ப அதனை அவர் நினைவுபடுத்துகின்றார். நம் மனத்தை பாற்கடல் போல் தூய்மையாக செய்துவிட்டால் எல்லா துன்பங்களுக்கும் முடிவு வந்துவிடும். இதுதான் எளிய வழி. அற்புதமான மார்க்கமாக ஆழ்வார் இப்பாசுரத்தை நமக்காக அருளியிருக்கின்றார். வேண்டாத விஷயங்களுக்கெல்லாம் சொற்களை பயன்படுத்தி நாம் பகவானுக்கு வெகு தூரத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். அதனை மாற்றி எம்பெருமானின் ஆயிரம் நாமாக்களை சொல்ல வேண்டும். பகவானை நெருங்க வேண்டும். மனத்தை இறைவன் பால் திருப்ப வேண்டும். இதுவே இப்பாசுரத்தின் உட்பொருளாகும். இரவு கூர்ந்து இருள் பெருகிய வரைமுழை இரும்பசியது கூற அரவமாவிக்கும் மகன் பொழில் தழுவிய அருவரை இமயத்துள் பரமன் ஆதி எம்பணி முகில் வண்ணன் என்று எண்ணி நின்று இமையோர்கள் பிரமனோடு சென்று அடிதொழும் பெருந்தகை பிரிதி சென்றடை நெஞ்சே.
எக்காலத்திலும் இரவு போல் இருட்டாக இருக்கும் குகைகளில் பசியால் பாம்பு பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கும். உட்புறம் சோலைகளோடு ஏறுவதற்கு கடினமான மேடு பள்ளமான நிலங்களை உடைய இமயமலையிலே நித்திரை செய்யும் உன்னை தேவர்கள் பலவாறு துதிக்கின்றார்கள். ஆதியான பரந்தாமனே, குளிர்ந்த மேகம் போன்ற வடிவுடையவனே என்று போற்றி பிரம்மாவோடு உன்னை வணங்குகின்றார்கள். அந்த பேற்றினை பெற்ற திருப்பிரிதியில் மனமே நீ போய் அடைவாயாக என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. ஆதியான பரந்தாமனே, குளிர்ந்த மேகம் போன்றவனே என்று சொல்லி பிரம்மாவோடு தேவர்கள் வணங்குகின்றார்கள் என்று ஆழ்வார் கூறுகின்றார். நம்முடைய இயற்கையான குணம் என்பது தூய்மைதான். காரணம், ஆதிக்கும் ஆதியான பகவானால் நாம் உண்டாகி இருக்கின்றோம். பகவான் தூய்மையே வடிவானவன். அவன் படைத்த படைப்புகளும் தூய்மை உடையவைதான். நாம் தூய்மை அற்றவர்களாகவும் பலவீனம் உடையவர்களாகவும் இப்பொழுது காணப்படுவது பொய்த் தோற்றம். மிகப்பெரிய கோடீஸ்வரன் கனவு காண்கின்றான், தெருக்களில் பிச்சை எடுத்து தன் வாழ்க்கையை நடத்துவது போல். ஆனால் உண்மையில் அவன் பிச்சைக்காரன் இல்லை. கனவு நீங்கி விழிப்பு ஏற்பட்டவுடன் அவன் அதை புரிந்து கொள்கின்றான். அதேபோல் நம்முடைய தற்போதைய மனநிலை உண்மையானது அல்ல. பணத்திற்காகவும் பதவிற்காகவும் சொத்து சுகங்களுக்காகவும் இந்த மனம் அலைந்து கொண்டிருக்கின்றது. ஆதிக்கும் ஆதியான பகவானின் பிள்ளைகளாகிய நாம் உண்மையில் இப்படிப்பட்ட குணங்களை உடையவர்கள் அல்லர். தூய்மைதான் நம்முடைய உண்மையான இயல்பு. கனவு கலைந்ததும் தான் பிச்சைக்காரன் இல்லை என்பதை கோடீஸ்வரன் தெரிந்து கொள்கின்றான். ஆதிக்கும் ஆதியான பரந்தாமன் வீற்றிருக்கும் திருப்பிரிதியை நோக்கி நம் மனத்தை செலுத்திக் கொண்டே இருந்தால் கனவு நீங்கிவிடும். உண்மையான சுத்த தங்கமாக நாம் மாறிவிடுவோம். அப்படி ஆக வேண்டும் என்ற அருள் உள்ளத்தில்தான் ஆழ்வார் இப்பாசுரத்தை அருளியிருக்கின்றார். ஓதி ஆயிரம் நாமங்கள் உணர்ந்தவர்க்கு உறுதுயரடையாமல் ஏதமின்றி நின்று அருளும் நம் பெருந்தகை இருந்த நம் இமயத்துள் தாது மல்கிய பிண்டி விண்டு அலர்கின்ற தழல் உரை எழில் நோக்கி பேதை வண்டுகள் எரியன வெறுவரு பிரிதி சென்றடை நெஞ்சே. பகவானின் உடைய ஆயிரம் நாமங்களையும் துதித்து அவனை நெஞ்சில் நிறுத்தியவர்களுக்கு பழைய வினைகளால் துயரம் வராமல் காத்தருளும் பரந்தாமன் தங்கியிருக்கும் சிறந்த இமய பனிமலையில் மகரந்தம் நிறைந்துள்ள அசோக மலர்கள் விரிந்து மலர்கின்றன. அந்த நெருப்பு போன்ற அழகை பார்த்து அறிவற்ற வண்டுகள் தீ என்று எண்ணி பயப்படுகின்ற திருப்பிரிதியை மனமே நீ சென்று அடைவாயாக.
என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. பகவானினுடைய ஆயிரம் நாமங்களையும் துதித்து அவனை நெஞ்சில் நிறுத்தியவர்களுக்கு பழைய வினைகளால் துயரம் வராமல் காத்தருளும் பரந்தாமன் திருப்பிரிதியில் திருக்கோவில் கொண்டிருக்கின்றான் என்று ஆழ்வார் சுட்டி காட்டுகின்றார். ஆயுள் தண்டனை அடைந்த கைதி சிறையில் அடைக்கப்படுகின்றான். அவனுடைய நன்னடத்தை காரணமாக அவனுடைய தண்டனை காலம் குறைந்து விடுகின்றது. குற்றங்களுக்காக நீதிமன்றம் கொடுத்த தண்டனை ஆயுள் தண்டனை. ஆனாலும் தன்னுடைய நன்னடத்தையை வெளிப்படுத்தி ஒரு கைதியே விடுதலை அடைய முடிகின்றது. அதேபோல் பல பிறவிகளில் செய்த தீவினைகள் காரணமாக நமக்கு துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. இதைத்தான் விதி என்று சொல்லுகின்றோம். இந்த விதி என்பது வேறு எவரோ நம்மீது சுமத்தவில்லை, நமக்கு நாமே செய்து கொண்ட விதி இது. இந்த விதியை மதியால் வெல்ல முடியும் என்று சொல்லுகின்றார்கள். அந்த மதி என்பது பகவானிடம் மனத்தை செலுத்துவதே ஆகும். அந்த உபாயத்தை தான் இப்பாசுரம் மூலம் திருமங்கையாழ்வார் உணர்த்தியிருக்கின்றார். திருப்பிரிதியிலே வீற்றிருக்கும் பகவானை நோக்கி மனத்தை செலுத்தினால் பழைய வினைகளால் ஏற்பட போகும் துன்பங்களை எல்லாம் பரந்தாமன் நீக்கிவிடுவான் என்று அவர் நல்வழி காட்டியிருக்கின்றார். கரிய மாமுகில் படலங்கள் கிடந்து அவை முழங்கிட களிரென்று பெரிய மாசுணம் வரை என பெயர் தரு பிரிதியம்பெருமானை வரிகொள் வண்டரை பைம்பொழில் மங்கைய கலியனது ஒளிமாலை அரிய இன்னிசை பாடும் நல்லடியவருக்கு அருவினை அடையாவே. கருத்த மேகங்களின் கூட்டம் நீர் வலுவினால் முழங்குகின்றது. பருத்த மலைப்பாம்புகள் அதை கேட்டு யானைகள் வருவதாக நினைத்து அசைகின்றன. இத்தகைய திருப்பிரிதியிலே கோயில் கொண்டுள்ள பரமபுருஷனை குறித்து திருமங்கையாழ்வார் இப்பாமாலையினை அருளியுள்ளார். இதனை இனிய இசையோடு பாடும் சிறந்த தொண்டர்களை கொடிய வினைகள் தாக்காது என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. மனத்தை அல்லவைகளில் இருந்து நீக்கி பகவானிடம் செலுத்த வேண்டும் என்பதற்காக நாம் முன்பு பார்த்த பாசுரங்களை ஆழ்வார் அருளியிருக்கின்றார். இதனை உண்மையான அர்த்தத்தில் புரிந்து கொண்டு இசையோடு பாடும் சிறந்த தொண்டர்களை வினைகள் தாக்காது என்று இப்பாசுரம் வழிகாட்டுகின்றது. செயல்களை உருவாக்குவது மனம்தான். மனம் தீர்மானிப்பதை இந்த உடல் செய்கின்றது.
மனம் சரியான முடிவுகளை எடுத்தால் உடலில் உள்ள எல்லா அவயங்களும் நலம் பெறும். மனம் கோணலான முடிவுகளை எடுத்தால் எல்லா அவயங்களும் துன்பமடையும். இந்த துன்பம் இந்த பிறவியோடு முடிந்து போகாது. அடுத்து வரும் பிறவிகளில் எடுக்கும் சரீரத்திலும் தொடரும். சூட்சும கயிறாக இருந்து ஆட்டிவிக்கும் இந்த மனம் நம் கண்ணுக்கு தெரிவது இல்லை. கண்ணுக்கு தெரியாத ஒன்று கண்ணுக்கு தெரியும் உடலை ஆட்டுவிக்கின்றது. இதனை நாம் சிந்தித்து பார்த்து பழகிக்கொள்ள வேண்டும். இந்த மனத்தை நல்வழிக்கு திருப்புகின்ற ஆற்றல் நம் கண்ணுக்கு தெரியாத பகவானால் தான் முடியும். மறைந்திருக்கும் மனத்தை மறைந்து அருளும் பகவானே அடக்க முடியும். ஆகவே மனதை பகவானிடம் திருப்ப ஆழ்வார் அருளியிருக்கும் இப்பாசுரங்களை இசையோடு தொண்டர்கள் பாட வேண்டும் என்பது இதன் உட்பொருள் ஆகும்.